தாய் தனது குழந்தையுடன் கிணற்றில் குதித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கோவை பெள்ளாத்தி கிராமத்தைச் சேர்ந்தவர் சந்தோஷ் சைக்கிள் கடையொன்றில் வேலை செய்து வருகின்றார். இவரது மனைவி கலாமணி. இவர்களுக்கு 2.5 வயதில் மகள் உள்ளார். கலாமணி தனது மகளுடன் வீட்டில் இருந்து வெளியே சென்றிருக்கின்றார். அதன் பின்னர் அவர் திரும்பி வரவே இல்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த கணவர் தேடியுள்ளார். ஆனாலும் எங்கும் கிடைக்காததால் போலீசில் புகார் அளித்துள்ளார். வீட்டின் அருகே இருந்த கிணற்றின் ஓரத்தில் கலாமணியின் செருப்பு ஒன்று கிடந்துள்ளது. அங்கு சென்று பார்த்ததில் கலாமணி மற்றும் குழந்தை பிணமாக மிதந்துள்ளனர். உடனே சம்பவ இடம் விரைந்த போலீசார் உடல்களை மீட்டு வழக்கு பதிவு செய்தனர். மேலும் தொடர்ந்து விசாரணையில் கலாமணி தனது மார்போடு சேர்த்து மகள் அஸ்விகாவை துணியால் இறுக்கமாக கட்டிக்கொண்டு கிணற்றில் குதித்து உயிரை மாய்த்து கொண்டது தெரிய வந்தது. இவர் தற்கொலை செய்து கொண்டது குறித்து தகவல் தெரிய வராத நிலையில் தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.